வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், sathya sandhya YouTube சேனல்லேருந்து பேசுகிறேன். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, அக்கா நீங்கள் சமைக்கிறத ஃபுல் வீடியோவாக எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு. நம்ம சேனல் அதாங்க இப்போ போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுரக்காய் கூட்டு தான். வாங்க போய் பார்க்கலாம். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் வதங்கிடுச்சு, எடுத்துடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்ச தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். வச்சுக்கலாம். கடுகு, ஜீரகம், வடுகம். சுவையான சொரக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க.